அண்மை செய்தியை பார்க்கிறோம். பிப்ரவரி 28 சென்னை வரும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கருப்பு கொடியுடன் முற்றுகையிடுவோம் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், காங்கிரஸ் மாநில ராஜேஷ், காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார். இது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தது. திமுக தொடங்கி அனைத்து கட்சிகளும் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் வருகின்ற 28ஆம் தேதி IITயில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வர இருக்கிறார். அவரை கண்டித்து காங்கிரஸ் சார்பாக கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் நிதி தருவோம் என்று தமிழகத்துக்கு வழங்கப்பட வேண்டிய 2152 கோடி ரூபாய் இன்று வரை ஒதுக்காமலும் தமிழகத்தையும் தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தையும் சிதைக்கும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களின் சென்னை வருகையை கண்டித்து வரும் 28ஆம் தேதியன்று முற்றுகை மற்றும் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக நடைபெறும் என்று அந்த எக்ஸ் தளத்தின் வாயிலாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
சென்னை வரும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு கருப்பு கொடி ஏந்தி வரும் 28ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.